அன்பு நேயர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காணவிருப்பது ஆடி கிருத்திகை விரதம் இருந்தால் பேரரசர் போல வாழ்க்கை அமையும், மன நிம்மதி தேடி வரும் எவ்வாறு என்பது பற்றி இக்காணொளியில் அறிந்து கொள்வோம். எனவே இக்காணொளியினை அனைவரும் முழுமையாக கேளுங்கள். கிருத்திகை நட்சத்திரத்தன்று விரதமிருந்து முருகனை வழிபடுவோர் இன்னல்கள் அனைத்தும் நீங்கி வாழ்வில் சகல செல்வங்களும் பெற்று வாழ்வார்கள் என்று கூறி சிவபெருமான் ஆசிர்வதித்தார். ஆடி கிருத்திகை தினத்தில் முருகனை வணங்க அனைத்து கவலைகளும் பிரச்சனைகளும் நீங்கி வாழ்வில் சகல சௌபாகியங்களும் சேரும் என்பது அசைக்க முடியாத நம்பிக்கை. பேரரசர் போல வாழவும் நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்க ஆடி கிருத்திகை விரதம் இருக்கலாம். ஆடி கிருத்திகை விரதம் ஆகஸ்ட் பதினாறாம் தேதியன்று சனிக்கிழமை கொண்டாடப்பட இருக்கின்றது. கார்த்திகை விரதம் ஏன், எப்படி, எதற்காக என்றும் அந்த விரதம் இருந்து யாருக்கு என்ன நன்மை கிடைத்தது என்றும் பார்க்கலாம். முருகனுக்கு உகந்த கார்த்திகை விரதம் இருந்தாலும் அந்த ஆறுமுகனைப் போல அழகான குழந்தை பிறக்கும். கிருத்திகை நட்சத்திரத்தில் விரதம் இருந்து தானம் செய்யும் எஜமானனும் அவன் வம்ச பரம்பரையினர்களும் அளவற்ற நன்மைகளை அடைவார்கள் என்று புராணங்கள் கூறுகின்றன. செவ்வாய் கிரகத்தால் ஏற்படும் திருமணத்தடை, செவ்வாய் தோஷத்தடை, கர்ம புத்திர தோஷம், மண் மனை சொத்து வழக்குகளில் பிரச்சனைகள், சகோதரர்களால் சங்கடங்கள், குரு திசை செவ்வாய் திசையால் பாதிக்கப்பட்டவர்கள் ஆடி கிருத்திகை தினத்தில் முருகனை நினைத்து விரதம் இருந்தால் கவலைகளும் பிரச்சனைகள் நீங்குவதோடு வாழ்வில் மகிழ்ச்சி உண்டாகும். சக்தி தரும் கார்த்திகை விரதம். மனித உடலில் இருக்கும் ஏழு சக்கரங்களான மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாதகம், விசுத்தி, ஆக்ஜா, சகசிராரா இவை பல அபூர்வ சக்திகளை எழுப்பி தர வல்லவை. பல அற்புதங்களை செய்பவர்கள் உடலில் இந்த குறிப்பிட்ட சக்கரங்களில் ஒன்று வேலை செய்வதால் தான் சாதிக்க முடிகிறது. சாதாரண மனிதனுக்கு இவை உறங்கிக் கொண்டிருக்கும். இந்த சக்கரங்கள் சுழல ஆரம்பித்து விட்டால் ஒருவனுக்கு எல்லா சித்துக்களும் கைவரும் என்பார்கள். ஆறுமுக பெருமானின் அவதாரங்கள் ஒவ்வொன்றும் சிறப்புடையது. அத்தகைய சிறப்புடைய முருகனை ஆடி கிருத்திகையில் வழிபட்டால் எல்லா வளமும் கிடைக்கும். இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் மூன்றாவது இடத்தை பெறுவது கிருத்திகை நட்சத்திரம் ஆகும். இதன் அதிபதி சூரிய பகவான் ஆவார். ஆடி கிருத்திகை நாளில் அக்னியை நினைத்து தவமிருந்தால் குண்டலினி சக்தி ஏறும். இது புலிப்பாணி மற்றும் அகத்தியர் சித்தர்கள் கூறியது. முருகனுக்கு உகந்த கார்த்திகை விரதம். மாதா மாதம் வரும் கார்த்திகை நட்சத்திரம் கிருத்திகை விரதம் எனப்படும். கார்த்திகை பெண்கள் ஆறு பேர் கந்தனை பாலூட்டி வளர்த்த காரணத்தால் அவர்கள் ஆறு பேரும் முருகப்பெருமானுக்கு தாய் என்ற சிறப்பினை பெற்றனர். கிருத்திகை நட்சத்திரத்தன்று விரதமிருந்து முருகனை வழிபடுவோர் இன்னல்கள் அனைத்தும் நீங்கி வாழ்வில் சகல செல்வங்களும் பெற்று வாழ்வார்கள் என்று கூறி எம்பெருமான் ஈசன் ஆசிர்வதித்தார். கார்த்திகை விரத சிறப்புகள். சிவன் அளித்த வரத்தின்படி இந்த கார்த்திகை நட்சத்திரம் வரும் நன்னாளில் விரதமிருந்து முருகனை வணங்கினால் அறிவு, செல்வம், நீண்ட ஆயுள், நிம்மதியான வாழ்க்கை, நிறைவான சொந்தங்கள், குணமுள்ள குழந்தைகள் கிடைப்பார்கள் என்பது நம்பிக்கை. கார்த்திகை விரதத்தை விநாயகர் கூறியவாறு பனிரெண்டு ஆண்டுகள் அனுஷ்டித்த நாரதர் முருகன் அருளால் தேவரிஷியாக பதவி பெற்றார். திரிசங்கு, பகீரதன், அரிச்சந்திரன் ஆகியோர் பேரரசர்கள் ஆனார்கள் என்கிறது புராணங்கள். உப்பில்லாத உணவு. கந்தனுக்குரிய விரதங்களில் உப்பு தவிர்க்கப்படுவதை முக்கியமாய் கருதுகின்றனர். உப்பில்லா உணவை எடுத்துக்கொண்டு கார்த்திகை விரதமோ சஷ்டி விரதமோ இருத்தல் சிறப்பாகவும் உயர்வாகவும் கருதப்படுகிறது. கார்த்திகை நாளில் கந்தசஷ்டி கவசம் படிப்பது சிறப்பு. மறுநாள் ரோகிணி நட்சத்திரத்தன்று காலையில் மீண்டும் குளித்துவிட்டு முருக பக்தர்களுக்கு அன்னதானம் செய்துவிட்டு சாப்பிடலாம். ஆறு கார்த்திகை விரதங்கள். ஆடி மாதத்தில் இருந்து தொடங்கி ஆறு மாதங்கள் கார்த்திகை விரதம் இருந்து தை மாத கார்த்திகையில் விரதத்தை முடிக்கலாம். மன தூய்மைக்கும் மன ஒருமைக்கும் வழி செய்யும் விரதங்களை கடைபிடிப்பது அனைவருக்கும் நன்மையை தரும். வீடு நிலப்பிரச்சனைகள் தீர்வதற்கு ஜோதிட சாஸ்திர விதிகளின்படி முருகப்பெருமான் செவ்வாயின் அம்சம். ஆகையால் செவ்வாய் கிரகத்தால் ஏற்படும் திருமண தடை, செவ்வாய் தோஷ தடை, மண் மனை சொத்து வழக்குகளில் பிரச்சனைகள், சகோதரர்களால் சங்கடங்கள், குரு திசை செவ்வாய் திசையால் பாதிக்கப்பட்டவர்கள் இந்த ஆடி கிருத்திகை தினத்தில் முருகனை வணங்க அனைத்து கவலைகளும் பிரச்சனைகளும் நீங்கி வாழ்வில் சகல சௌபாகியங்களும் சேரும் நம்பிக்கையுடன் மனமுருக பிரார்த்தித்து சகல நலங்களும் பெறுங்கள். என்ன நேயர்களே, இக்காணொளி பிடித்திருந்ததா? இக்காணொளியினை அனைவரும் முழுமையாக கேட்டிருப்பீர்கள் என்று நினைக்கின்றேன். இக்காணொளி அனைவருக்கும் பயன் தரக்கூடிய ஒன்று. எனவே தாங்கள் கேட்டதோடு மட்டுமல்லாமல் மற்றவர்களுக்கும் பகிர்ந்து அவர்களில் யாரேனும் ஒருவர் கார்த்திகை விரதத்தினை கடைபிடித்து முருகப்பெருமானின் அருளை பெற்று வாழ்வில் சகல சௌபாகியங்களும் கிடைக்கப் பெறட்டும். இக்காணொளியினை முழுமையாக கேட்ட அனைவருக்கும் மிக்க நன்றி, வணக்கம். மீண்டும் நாம் வேறொரு காணொளியில் சந்திப்போம். நன்றி.